Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான ஆட்டு ஈரல் வறுவல். உடம்புல ரத்தச்சத்து கம்மியாக இருக்கிறவங்க, அதாவது அனிமிக் இருக்கிறவங்க இந்த ஆட்டு ஈரல் வறுவலை வந்து அடிக்கடி உணவில் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். மற்றபடி நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாருமே இதை சாப்பிடலாம். இப்போ இந்த ஈரல் வறுவல் பண்ணுறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய், தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் அல்லது கடலை எண்ணெயாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதில் எண்ணி ஒரு பத்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு ரெண்டையும் சேர்த்து போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுடலாம். ஈரல் வறுவல்னாவே சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் தான் அது சத்துக்களும் கூடும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் கிடைக்காத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினோன்னா ஈரல் சேர்த்துக்கலாம். ஈரல் வந்து நான் முந்நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். ஈரலை நான் வந்து லைட்டாக சுடுதண்ணியில் போட்டுட்டு அந்த மேலே ஒரு மாதிரி தோல் இருக்குல்ல, அதை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ போட்டு வெங்காயத்தோடு போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஈரலில் கொஞ்சம் உப்பு பிடிக்கணும், அதனால் பாதி உப்பு இதில் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா பின்னாடியே நம்ம மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தோட சின்ன வெங்காயத்தோட இந்த ஈரலும் நல்லா ஒரு தடவை போட்டு வதக்கி விட்டுட்டு ஒரு அரை சிட்டிகை மஞ்சத்தூள் போடுறேன். அதோட ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். வெறும் பூண்டு மட்டுமே இருந்துச்சுன்னா அதை அப்படியே ஒரு நாலஞ்சு பூண்டு எடுத்து நல்லா இடித்து அந்த இடி உரலில் போட்டு இடித்து அப்படியே போட்டுடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த ஈரல் வறுவலில் தக்காளி அதிகமான மசாலாக்கள்லாம் எதுவும் கிடையாது. நம்ம கடைசியில் இறக்கும்போது கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு இறக்குவோம். அப்படி செஞ்சால் தான் இது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் சத்துள்ளதாகவும் இருக்கும். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். இந்த ஈரல் வறுவலில் கரம் மசாலா நான் சேர்க்கலை, அதுக்கு பதில் தான் நம்ம கடைசியில் மிளகுத்தூள் போட்டு இறக்க போகிறோம். இப்போ நல்லா அதெல்லாம் கலந்து விட்டு மிளகாய்த்தூள்லாம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். நம்ம போட்ட இந்த மசாலாக்கள் எல்லாமே ஈரல் மேலே நல்லா கோட்டிங் ஆகணும். இந்த டைமில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய், ஒரு மூணு சின்ன வெங்காயம், ஒரு ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சோம்பு வச்சு இதை அரைச்சிருக்கேன். அரைச்சேன்னா ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, சும்மா ஒரு ரெண்டு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இது வந்து அப்படியே நம்ம அந்த ஈரலில் நல்லா பிரட்டிக்கணும். பிரட்டிட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி பிரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கணும். நான் அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி முதல்ல ஊற்றிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன்.
தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றிக்கணும். இந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் அது வேகிறதுக்கு மட்டும்தான். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை அப்படியே நல்லா கலந்து விட்டு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பும் போட்டுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வைக்கணும். அதுக்கு மேலே வேக வச்சோம்னா ஈரல் வந்து ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிடும். இப்போ ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ திறந்து பார்த்தோம்னா நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி கரெக்டான பதத்தில் இருக்கும். இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூளை மேலாப்பில் அப்படியே தூவி விட்டு கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னு மல்லித்தழையும் மேலே தூவி விட்டு இறக்கி பரிமாறலாம். நல்லா ஒரு சூப்பரான சுவையான ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஆட்டு ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.